எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். நாய் இருக்கும் இடத்தில் சண்டை உண்டு. இதன் அர்த்தம் என்னதான் என்று தெரியவில்லை. இரண்டு நாய் ஓரிடத்தில் இருந்தால் நிச்சயமாக அவை சண்டை போட்டுக்கொள்ளும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இந்த பழமொழி என்ன சொல்ல வருகிறது? சண்டை போடக்கூடிய தகுதி உள்ள ம மனிதர்கள் இருந்தால் சண்டை வந்துவிடும். எல்லா அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, நான்கு மனிதர்கள் ஓரிடத்தில் ஒன்றாக இருந்தால் சண்டை வந்துவிடும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை நான்கு பெண்கள் ஒரு இடத்தில் இருந்தால் சண்டை வந்துவிடும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சண்டை வரக்கூடிய, சண்டை போடக்கூடிய குணமுள்ள மனிதர்கள் ஓரிடத்தில் இருக்கும் பொழுது சண்டை உறுதியாக வரும். இதை கூறத்தான் இந்த பழமொழி. இதில் வேறு எதுவும் உள்ளர்த்தம் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. நாய் இருக்கும் இடத்தில் சண்டை உண்டு என்று ஒரு எளிமையான பழமொழியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். சண்டை போடக்கூடிய மனப்பாங்குடைய மக்கள் இருந்தால் அந்த இடத்தில் சண்டை உறுதியாக வந்துவிடும் என்பதுதான் இந்த பழமொழியின் எனக்கு தெரிந்த அர்த்தம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.